ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். Puthuvasanthamtv நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிகள் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவானும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் மகர மாதம்ன்றதுனால மகரத்திலையும், அதாவது தை மாதம்ன்றதுனால மகரத்திலையும் செவ் புத பகவானும் சேர்ந்திருக்கார். கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரத்தில் வந்து இதுதான் கிரகச்சாரம், எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை. இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர். இந்த வாரத்தில் பூர நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார், அதாவது சிம்ம ராசியில். அதிலிருந்து அனுஷ நட்சத்திரம் அது வரலும் போகிறார், விருச்சிக ராசி வரலும் போகிறார். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த ராசி நான்கு ராசிக்கு சந்திர பகவான் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கும் பொழுதே சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி, அதாவது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியாக வருது. ஏன்னா பௌர்ணமிக்கு அடுத்த நாலாவது நாள் வர்றது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி நாலாவது நாள். அதனால் விநாயகரை வழிபடுவது சால சிறந்தது, மிகவும் ஏற்றமானது. ஒரு ஒம்பது பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒரு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரே ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்க, எல்லா விதமான விக்னம்னு சொல்லக்கூடிய தடைகள் எல்லாமே விலகிச் செல்லும். அதற்கு பிறகு முப்பதாம் தேதி முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தியாகராய தியாகராஜனுடைய ஆராதனை திருவையாறில் நூற்றி எழுபத்தி ஏழாவது தியாகராஜர் ஆராதனை, பஞ்சரத்ன கீர்த்தனை பாடுவார். தியாகராஜர் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. பஞ்சரத்ன கீர்த்தனை பாடுவார். இது ஒரு மிகப்பெரிய விசேஷமாக எல்லா கலைஞர்களும் பங்கு கொள்ளக்கூடிய, பங்கேற்க வேண்டிய, அதில் வந்து அந்த இதில் பங்கேற்பதை பெருமையாக கருதக்கூடிய ஒரு விஷயமாக சொல்லக்கூடியது. வருஷா வருஷம் நடக்கிறது திருவையாறில் தியாகராஜ உற்சவம், அது ஒரு பெரிய விசேஷம். இந்த வாரம் பார்த்தலையானால் ரெண்டாம் தேதி வந்து அஷ்டகா, மூணாம் தேதி அன்வஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும். அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு தொண்ணூற்றி ஆறு நாட்கள் தர்ப்பணம் பண்ணணும்னு இருக்குது. அதில் வந்து பன்னெண்டு நாட்கள் அமாவாசை, பன்னெண்டு அதாவது பன்னெண்டு நாட்கள் வந்து மாதப்பிறப்பு, இந்த மாதிரி தொண்ணூற்றி ஆறு நாட்கள் இருக்குது. அதில் வந்து அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து சப்தமி, நவமி, அஷ்டமி இந்த மூன்று நாட்கள், மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நாலு மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி, சப்தமி, நவமி இந்த மூன்று நாட்களும் பண்ணுமே பண்ணக்கூடியது. இதன் மூலியமாக ஏதாவது நீங்கள் விட்டுருந்தீங்க, தர்ப்பணங்கள் விட்டுருந்தீங்கன்னா கூட அது வந்து சேர்த்து கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லக்கூடியது. தொண்ணூத்தாறு நாட்கள் ரொம்ப முக்கியமாக சொல்கிறது. அதில் இந்த அஷ்டகா அன்வஷ்டகாவை சொல்கிறார். இது வந்து பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இது மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நாலு மாதங்களில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த மூன்று நாட்களை நம்ம எடுத்து சொல்கிறோம். இந்த இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை ஹஸ்தம் கூரத்தாழ்வான் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. கூரத்தாழ்வான் ராமானுஜரோடு இருந்தவர். அவர் வந்து ஸ்ரீபாஷ்யத்துக்கு இதுவெல்லாம் எழுதினார், ராமானுஜரோடு சேர்ந்து எழுதினார், உரை எழுதினவர். கூரத்தாழ்வானை போய் சேவிச்சுட்டு வந்தால் கண்ணோய் விலகும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் வந்து கூரத்தாழ்வான் அப்படின்றவர் நிறைய இதுகள் சேவைகள், அதுவும் வைணவர்களுக்கு சேவைகள் நிறைய பண்ணியிருக்கார். வைணவர்களுடைய இதில் வந்து பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியவர். இன்னிலேருந்து அதாவது தை ஹஸ்தத்திலிருந்து கோவில்களில் வந்து அதாவது ஆற்றுலேயும் வந்து பிரபந்தங்கள் சேவிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்றது இது. ஏன்னா கார்த்திகையில் கார்த்திகையிலிருந்து தை ஹஸ்தம் வரலும் வந்து ஆற்றுல மட்டும், அதாவது கோவில்களில் சேவிக்கிறது இல்லை பிரபந்தங்கள்லாம். இன்னிலிருந்து அதாவது தை ஹஸ்தத்திலிருந்து வந்து சேவிக்க ஆரம்பிப்பாள். சரி, அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்கலாம். சந்திராஷ்டமம் வந்து மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது, ஏன்னா மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டங்களில் மதி மயங்கக்கூடும். அதனால் முடிஞ்ச வரலும் வந்து எந்த ஒரு முடிவும் முக்கியமான முடிவுகளும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறேன். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் நிர்பந்தம் இருந்ததே ஆனால் நீங்கள் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்லையோ, இப்போ சதுர்த்தி வேறு வருது, விநாயகர் கோவில்லையோ கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமம் தா சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறோம். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை, அதாவது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ரால் ஆகின்றிருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், அதை தவிர பிறந்த இடம் கொடுத்தீங்களேனால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி வருதா, அதாவது ராசி சந்தியா, நட்சத்திர சந்தி, பாத சந்தி ஏதாவது இருக்கா அப்படின்றத பார்த்து அதற்கேற்றாற் போல் உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தில் இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த கோல்சாரத்தையும் வைத்து எந்த பலன்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது, இப்போ இப்போ இருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ராசிநாதனும் ரெண்டாம் அதிபதியான குரு பகவானும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். குரு பகவானால் பார்க்கப்படுறார் செவ்வாய் பகவான். பெரிய ஏற்றம் கிடைக்க போகிறது உங்களுக்கு. வந்து இப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. பேச்சில் வந்து ரொம்ப நல்ல ஒரு நளினமான பேச்சாக இருக்கும், ஸ்ட்ராங்கான பேச்சாக இருக்கும். உங்களுடைய ஃபோக்கஸில் வந்து ரொம்ப கிளியராக இருப்பீங்க. நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியில் மூன்றாம் இடத்துல வந்து பத்தாம் அதிபதி இருக்கிறது பெரிய விசேஷம். முயற்சிகள், புது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும், கவலைப்பட தேவையில்லை. பதினொன்றாம் பத்து பதினொன்று அதிபதிகள் சேர்ந்திருக்கிறது பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் ஆறாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அடையிறதுனால தொழிலில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழிலுக்குன்னு புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலையில் உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டம், வேலையின் மாற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம். அதாவது ப்ரமோஷனாகி மாற்றங்கள், அப்கிரடேஷன், ப்ரமோஷனாகி அதன் மூலியமாக வேறு இடத்துக்கு மாற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு தொந்தரவுகள் உங்களுடைய சுகத்தில் வரும். வண்டி வாகனம் ஓட்டும் போது ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடிப்பது ரொம்பவும் நல்லது. உடல் நலத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இருந்தாலும் குரு பகவான் வந்து செவ்வாய் பகவானை பார்க்கறதுனால மூலியமாக உங்களுடைய உடல்நிலையில் நல்லபடியாகவே இருக்கும். இருந்தாலும் இருந்தாலும் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடும். அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக உங்களுக்கு சிறிய பதவி புகழ் அந்தஸ்தினுடைய செட்பேக் வரும். அதாவது கௌரவங்களில் சிறு குறைச்சல் வரும். இருந்தாலும் அது களையப்படும். ஒரு ஒரு சில நாட்களில் அது களையப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பாக்கிய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல ஆரம்பிக்கிறார். பத்தாம் இடத்துல இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு பன்னெண்டரை மணி, அதாவது முப்பதாம் தேதி அதிகாலை முப்பது நிமிஷம் வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல சந்திர பகவான் குரு பகவான் மூலியமாக பார்க்கப்படுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள், தொழிலில் வந்து திடீர்னு உங்களுக்கு ஒரு ஆர்டர்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அது வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி, அதாவது முப்பதாம் தேதி அதிகாலையிலிருந்து ஒன்றாம் தேதி மதியம் ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துல வந்து சந்திர பகவான் கேதுவோடு சேர்ந்து இருக்கிறதுனாலையும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. மூத்த சகோதரர்களுக்குள்ள வந்து சிறு சிறு பிணக்கு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தைக்கும் உங்களுடைய சகோதரர்களுக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் வரார். அது வந்து ஒன்றாம் தேதி மதியம் ஒரு பதினொன்றரை மணியிலிருந்து மூணாம் தேதி இரவு ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் குரு பகவானுடைய பார்வை அமையிறது. அதனால் வந்து கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டம். பேச்சில் நல்ல ஒரு நல்லெண்ணம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டம். செலவுகள் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். தந்தையினுடைய மூதாதையர்கள் வழிபட்ட குலதெய்வ கோவில் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திர பகவான் இருக்கார். அது வந்து மூணாம் தேதி மத்தியானம், அதாவது மூணாம் தேதி ராத்திரி ஒரு எட்டரை மணியிலிருந்து ஆறாம் தேதி அதிகாலை வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து சந்திர பகவான் நீச்சம் பெற்று போனாலும், ஒன்பதாம் அதிபதி நீச்சம் பெற்று போனாலும் செவ்வாயினுடைய வீடுன்றதுனால செவ்வாய் பகவான் வந்து யோககாரகர் சந்திர பகவானுக்குன்றதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நினைத்த காரியங்கள் அனைத்தும் முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பாக்கியஸ்தான அதிபதியே உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் வந்து இந்த சமையல் கலை வல்லுநர்கள், அதை தவிர வந்து டாக்டர்ஸு, மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸு, அதை தவிர வந்து மருத்துவ உபகரணம் விற்கிறவங்க, மண் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். மைனிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து இது இந்த செம்மண் மண் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் வந்து அருகில் இருக்கக்கூடிய முத்துமாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அருகில் சென்னையில் இருக்கக்கூடிய முத்துமாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.